நேர்களே வணக்கம். தேனு யோகம் என்றால் என்ன என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்து அதிபதி சுபகிரகங்களின் திருஷ்டி பார்வை இவைகளை பெற்று நல்ல இடத்தில் இருப்பவனாகவும் பூர்ண பார்வையுள்ள பலம் உள்ளவனாகவும் தனது உச்ச வீட்டிலோ அல்லது சொந்த வீட்டிலோ இருப்பவனாகவும் இருந்தால் அந்த அமைப்பு தேனு யோகம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த யோகத்தில் பிறந்த ஜாதகர் உணவு விளைவதற்கேற்ற நெல் வயல்கள், தண்ணீர் நிரம்பிய குளங்கள், கிணறுகள் இவைகளுக்கு சொந்தக்காரராகவும் ஏராளமான நிலம், பூமி, வீடு இவைகளை பெற்றும் இருப்பார். நிறைய வண்டி வாகனங்கள், வேலைக்காரர்களை பெற்றிருப்பார். வித்தைகளிலும் சாஸ்திரங்களிலும் நல்ல அறிவும் திறமையும் கொண்டவராக இருப்பார். பரம்பரை பரம்பரையாக தனவானாகவும் பிரபு அல்லது ஜமீன்தார் போன்ற செல்வாக்கு பெற்றவராகவும் திகழ்வார். தங்க ஆபரணங்களையும் வைரம், வைடூரியம், கோமேதகம், புஷ்பராகம், நீலம், மாணிக்கம், முத்து, பவளம், மரகதம் போன்ற நவரத்தினங்களையும் ஏராளமான செல்வ வளத்தையும் தானிய கிடங்குகளையும் பெற்று கோடீஸ்வரனாக விளங்குவார். பெரிய அரசனைப் போலவும் குபேரனைப் போலவும் பெருமையும் புகழும் பெற்று எல்லோராலும் போற்றப்பட்டு நீண்ட காலம் வாழ்வார் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ATHAVAN TV இணைந்திருங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.